முதல்ல இந்த தீபாவளினா என்ன? இந்த தீபாவளி அப்படிங்கிறது தமிழர்களுடைய திருநாளா?
தமிழுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. கிருஷ்ணனுக்கு குழந்தைங்க கிடையாது. இப்போ சத்யபாமா நரகாசுரனை யாருக்கு பெத்தாங்கிற கேள்வி இது வரலும் யாருக்கும் சொல்ல. ஒரு அசுரன் பிறந்த நாளை கொண்டாடுவான்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த அசுரன் மாத்திரம் தான் செத்த நாளை கொண்டாடணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டான்.
இறந்த நாள்
சிவபெருமான்கிட்ட வரம் என்ன வாங்கிக்கிறான்னா, தன்னை பெற்ற தாய் தான் தன்னை கொல்லணும், வேறு யாராலையும் தனக்கு உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வரம் வாங்கிடுறான். தமிழை தான் நீங்கள் கற்றுக்கணுன்னாக்கா சமஸ்கிருதம் சேர்த்து போன மொழின்னு விட்டுருவாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளார சமஸ்கிருதம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ கிடைக்குதோ அப்போ உள்ள நுழைக்கலான்னு அந்த புத்தி அவங்களுக்கு உண்டு. ஆனால் பிறந்ததுலேருந்தே தீபாவளின்னா என்னன்னு தெரியாது, ஒன்றுமே கிடையாது.
கொண்டாடினதே கிடையாதா நீங்க?
விழாவுங்கிறதே எங்களுக்கு வந்து பொங்கல் தான். பீஜப்பூர் சுல்தான்கள், பாமினி சுல்தான்லாம் தண்ணி காட்டிவிட்டான். முகலாய சாம்ராஜ்யம் கீழே வர முடியாமல் நின்னதுக்கு காரணம் வந்து கிருஷ்ணதேவராயன். இன்றைக்கி வளர வளர கொஞ்சம் பெரிய இடத்துல எல்லாம் வந்து தீபாவளி பெருசாக கொண்டாடுறதும், விவசாயம் அழிய ஆரம்பித்தது, விவசாயம் இது பொங்கல் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சது.
Meriba paneer soda. I trust Meriba.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? தீபாவளி, இந்த தீபாவளி அப்படின்னு சொன்ன உடனே எனக்கா இருக்கட்டும் பல பேருக்கா இருக்கட்டும், தீபாவளினா தமிழ்நாட்டில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பெரிய பெரிய திருநாளில் தீபாவளி ஒன்று. தீபாவளி வந்துச்சுன்னா பட்டாசு வெடிக்கலாம், முக்கியமாக லீவ் கிடைக்கும். அதான் நிறைய பேர் மைண்ட் செட்டில் இருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு சில புராண கதைகள்லாம் சொல்லுவாங்க, அவர் இறந்தாரு, அவரை சாகடிச்சாங்க, ஸோ அதனால தான் அப்படிங்கிற மாதிரி. முதல்ல இந்த தீபாவளினா என்ன? இந்த தீபாவளி அப்படிங்கிறது தமிழர்களுடைய திருநாளா?
தமிழுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. இலக்கியங்களில் வந்து தீபாவளிங்கிற ஒரு பண்டிகையே கிடையாது. இந்திர விழா இது மாதிரிலாம் இருக்குது, தைப்பொங்கல் இதெல்லாம் தான் இருக்குது. ஒழிய தீபாவளிங்கிற பண்டிகையெல்லாம் பின்னாடி ஆரிய வந்தேரிகள் உள்ளே நுழைஞ்சதுக்கு பிறகு, இன்னும் சொல்லப்போனால் வெள்ளைக்காரங்காலத்துக்கு பிறகு தான். வெள்ளைக்காரங்காலத்தில் தான் ஆரிய வந்தேரிகள் கோலம் வச்சு ஆரம்பித்தாங்க. வெள்ளைக்காரனுக்கு செக்ரட்டரியாக இருந்தது, இதாக இருந்தது எல்லாமே அவங்க தான். அவங்க பீரியட்டில் தான் அது பெருசாக வந்தது. அதுக்கு அது வரல வந்து வடநாட்டு பண்டிகை தான். இன்றைக்கும் கூட பார்த்திங்கன்னா வடநாட்டு பண்டிகை தான். தென்னாட்டில் அது அவ்வளோ கிடையாது. ஏன்னா சமண மதம் தென்னாட்டில் அவ்வளோ பெருசாக இல்லை. சமண பௌத்த இலக்கியங்கள் இருந்தாலும் கூட, மன்னர்கள்லாம் இருந்தாலும் கூட, அந்த வர்த்தமான மகாவீரர் அவருடைய நினைவு நாள்லாம் போற்றி அந்த தீபாவளிலாம் இங்கே கொண்டாடுற பழக்கம் பெருசாக இல்லை. இதை இன்னும் இதை சொல்ல போனீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதி, இன்னும் சொல்லப்போனால் 1850 60 அந்த மாதிரி டைமில் தான் ஆரம்பிச்சது. 30கள் 1920க்கு பிறகு தான் இங்கே தீபாவளி பெருசாக வந்திருக்க முடியும். அதுக்கு முன்னாடி அது இருந்ததா எனக்கு தெரியலை. அந்த ஆரிய கலப்பு பெருசாக இங்கே வந்ததுக்கு பிறகு தான் தீபாவளி வந்தது. தீபாவளி ஒரிஜினலாக வந்து சமணருடைய நாள் அது. வர்த்தமான மகாவீரர் கடைசி தீர்த்தங்கரர், 24வது தீர்த்தங்கரர்.
ம்.
அவர் வந்து ஒரு மன்னர், வடநாட்டில் ஒரு பெரிய மன்னராக இருந்தவர். அவரை வந்து சமணர் மதத்தை தழுவி தீர்த்தங்கரராக மாறுறார்.
மாவீரர்.
அவ்வளோ உயர்ந்த இதுக்கு போகிறார். முழுக்க முற்றும் துறந்தவர். மன்னராக இருந்தாலும் துறவியானவர். கடைசி தீர்த்தங்கரர் அவர் தான். அவர் வந்து அவருக்கு சிஷ்யர்களுக்கு லட்சக்கணக்கில் இருந்தாங்க. அவருக்கு தனக்கு தெரிஞ்சது தான் இந்த தேதியில் இறந்துருவோன்னு அவருக்கு சொன்னபோது சிஷ்யர்கள் கேட்குறாங்க, நாங்கள் என்ன பண்ணணும் அன்னைக்குன்னு. ஒரு அமாவாசை அன்னைக்கு அதிகாலையில் நான் இறந்துடுவேன். இறந்த உடனே என்னுடைய உடலை நான் எப்படி அடக்க முடியும் அதெல்லாம் பண்ணிவிட்டு காலையில் நீங்கள் வந்து குளிச்சுட்டு, அதிகாலையில் குளிச்சுட்டு புத்தாடையெல்லாம் உடுத்தி என்னுடைய நினைவாக தீபம் ஏற்றி வழிபடணும். அதுதான் தீப வழிபாடு.
ம்.
அதுதான் இது, அதுதான் தீபாவளி. ஆரியர்கள் உள்ளே வந்தது பிறகு இவங்க இந்த தன்னுடைய சனாதன மதத்தை உள்ள நுழைக்கிறதுக்கு என்னென்னோ பண்ணி சமண மதத்தை அழிக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் பண்ண பார்த்தாங்க. நடக்கலை. தீபாவளி பண்டிகை நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்களுக்கு தான் வழக்கமாச்சு. நம்ம சொல்கிறத அவங்க கேட்கலன்னா அவங்க சொல்கிறத நம்ம கேட்டுக்குவாங்கிறதுல அவங்க அடிச்சுக்கவே முடியாது. நீங்கள் தமிழை தான் நீங்கள் கற்றுக்கணுன்னாக்கா சமஸ்கிருதம் சேர்த்து போன மொழின்னு விட்டுருவாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளார சமஸ்கிருதம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ கிடைக்குதோ அப்போ உள்ள நுழைக்கலான்னு அந்த புத்தி அவங்களுக்கு உண்டு. பார்த்தாங்க, சரி நீ என்ன கொண்டாடுறது, நானும் கொண்டாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்த்தமான மகாவீரருடைய நினைவு நாளை போற்றி சமணர்கள் கொண்டாடுறாங்கன்னா, அதை இது பண்ணுறாங்கன்னா, அந்த நாளை வந்து நரகாசுரங்கிற அசுரன் இறந்த போது அவன் கேட்டுக்கிட்டான். ஒரு அசுரன் பிறந்த நாளை கொண்டாடுவான்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த அசுரன் மாத்திரம் தான் செத்த நாளை கொண்டாடணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டான் அப்படின்னு சொல்லி இது பண்ணி அதுக்காக அந்த நரகாசுரன் கேட்டதுக்காக இந்த நாளை நாங்கள் கொண்டாடுறோம், செத்து போன நாளை நாங்கள் கொண்டாடுறோம்.
இறந்த நாள்.
அவனுடைய வேண்டுகோளுக்கு, நரகாசுரன் வேண்டுகோளுக்காக கொண்டாடுறது ஆரிய வந்தேர்கள். நரகாசுரன் கதையில் என்ன ஒரு வேடிக்கைன்னா, அவன் வந்து அவனுக்கு ஒரு சாபம் கிடைக்கும். அவனுடைய மரணத்துக்கு என்ன இது வாங்கிக்கிறான்னா, சிவபெருமான்கிட்ட வரம் என்ன வாங்கிக்கிறான்னா, தன்னை பெற்ற தாய் தான் தன்னை கொல்லணும், வேறு யாராலையும் தனக்கு உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வரம் வாங்கிடுறான். கிருஷ்ண பரமாத்மாவும் அவருடைய மனைவி சத்யபாமாவும் நரகாசுரனை அடிக்கிறதுக்கு போகிறாங்க. போனால் அந்த அவனுக்கு இந்த வரம் இருக்குது. வரம் இருக்கும்போது கிருஷ்ணன் பேசாமல் ஆகிடுறார், அவரால் கொல்ல முடியாது. சத்யபாமா தான் கொல்றாங்க. தாயின் கரத்தாலே இறந்தேன்னு சொல்லி அப்போ தான் இந்த வேண்டுகோளை வைக்கிறான். அவங்க அம்மாட்ட சொல்கிறான், அவங்க அம்மா சரி. இதில் கேள்வி என்னன்னா, கிருஷ்ணனுக்கு குழந்தைங்க கிடையாது.
இப்போ சத்யபாமா நரகாசுரனை யாருக்கு பெற்றாங்கிற கேள்வி இது வரல யாருக்கு கிருஷ்ணனுக்கு தெரியாமல் சத்யபாமா யாருக்கோ பெற்றிருக்கா, அதுதான் கதை. இந்த ஆபாச கதையை தான் ஆரிய வந்தேர்கள் தீபாவளின்னு கொண்டாடுறாங்க. நம்ம ஊரில் அது பட்டாசு வெடிக்கிறதுங்க வந்து நம்ம ஊரில் அந்த தொழிற்சாலை நம்மக்கிட்ட தான் இருக்குது. அந்த சிவகாசியினுடைய மிகப்பெரிய பிஸ்னஸ் வந்து உலகம் முழுவதுக்கும் போகும்.
ம்.
இன்றைக்கும் நீங்கள் வந்து அமெரிக்காவில் வான வேடிக்கை நடந்தாலும் சரி, ஆஸ்திரேலியாவில் நடந்தாலும் சரி, வான வேடிக்கைக்கு தேவையான பொருள்கள்லாம் உங்களுக்கு சிவகாசியிலேருந்து தான் போகுது.
சிவகாசி.
இங்கே இருக்கிற உச்ச நீதிமன்றம்லாம் இதை தடுத்து பெரியார் என்ன பண்ணிட்டார், பெரியார் வந்து அந்த தீபாவளியை கொண்டாடுறது அது வடநாட்டு ஆதிக்கத்தை காட்டுறதா அர்த்தம், அதனால் தமிழாக தீபாவளி கொண்டாடுது அப்படின்ட்டார்.
ம். ம்.
அதனால் எங்கள் வீடெல்லாம் நாங்கள்லாம் வந்து நல்லா பிறந்ததுலேருந்தே தீபாவளின்னா என்னன்னு தெரியாது, ஒன்றுமே கிடையாது.
கொண்டாடினதே கிடையாதா நீங்க?
அன்றைக்கி வந்து என்னென்னா, நாங்கள் குடியிருந்த இடம் எல்லாமே வந்து பிராமணர்கள் குடியிருந்த இடம். நாங்கள் எனக்கு விவரம் தெரிஞ்ச போது நாங்கள் குடியிருந்த இடத்துக்கு வந்து அதுக்கு முன்னாடியே கீரைக்கார தெருவுன்னு ஒரு இடம் இருந்துச்சு சேலத்தில்.
ம்.
அங்கே வந்து ஒரு பக்கம் பூராவுமே முஸ்லீம்ஸ், இன்னொரு பக்கம் கிறிஸ்டியன்ஸ்.
ம். ம்.
அதனால் அங்கேயும் வந்து தீபாவளி வீட்டுக்கு எதிர் திசையில் இருந்த வீடுகளில் வந்து முக்கால்வாசி பேர் முஸ்லீம்ஸ்.
ம்.
என் வீட்டுக்கு பக்கத்து வீடு வந்து கிறிஸ்டியன். அது யாருன்னு கேட்டிங்கன்னா பொன்வண்ணன் இருக்கார் இல்லையா, சரண்யா, நடிகை சரண்யா இருக்காங்களோ, அவங்க பாட்டி வீடு.
ஆ. ம். ஆ, ஆ.
அவங்க அப்பா சரண்யாவோட அப்பா வந்து பாபுன்னு பேர், பாஸ்கர் பாபுராஜன் அப்படின்னு பேர் வைப்பாங்க, பாஸ்கர் ராஜன் பேர் இவருக்கு. பக்கத்து வீடு. என்னையெல்லாம் அவர் தான் வளர்த்துன்னு அவங்களாம் கிறிஸ்டியன்ஸு. அந்த கிறிஸ்மஸ் காரல் இதெல்லாம் பாடுவாங்க, மியூசிக்கெல்லாம் வாசிப்பாங்க. அதனுடைய விளைவு தான் சரண்யாவுடைய தாய் மாமன் சுரேந்தர், பென் சுரேந்தர், அவன் என் கிளாஸ்மேட்டு.
ம். ஓகே.
அவன் தான் அக்கார்டியன் இன்ஸ்ட்ருமெண்ட்டை தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்த கொண்ட ரெண்டு பேர் இருந்தாங்க. மங்களமூர்த்தின்னு ஒருத்தரும் பென் சுரேந்தர், ரெண்டு பேர் தான் அக்கார்டியனை ஹேண்டில் பண்ணக்கூடிய திறமை அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது அவங்க.
ம், ம். ஓகே.
அந்த மாதிரி இது. அதனால் இந்த தீபாவளியெல்லாம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. புது துணியெல்லாம் நாங்கள் வாங்கினது இல்லை. ஆனால் ஒரு சித்தப்பார் வீட்டில் வாங்குவாங்க.
ம்.
அவங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்க வந்து எங்களுக்கு துணியெல்லாம் கொடுத்துட்டு போனால் அது போட்டுக்குவோம். மற்றபடி தீபாவளி எங்கள் பண்டிகை விழாவுங்கிறதே எங்களுக்கு வந்து பொங்கல் தான். ஏன்னா அதுக்கு காரணம் என்னென்னா, நாங்கள் விவசாயிகளாக இருந்தது ஒரு காரணம்.
பொங்கல், தமிழர் திருநாள். ம்.
எங்கள் வீட்டில் மாடுகள் 6 மாடு, 3 குதிரை, 2 மானு, நிறையா மயில்கள், புறாக்கள், முயல்கள், நாய்கள், இவ்வளவு ஒரு மிருக காட்சி சாலைக்கு ஈக்குவலாக இருக்கும் வீடு.
ம்.
அதான் அதனால் பொங்கல் நாங்கள் பெருசாக கொண்டாடிருந்தோம். தீபாவளி இது கொண்டாடுறது. பட்டாசெல்லாம் வாங்கிடுவோம். தீபாவளி அன்றைக்கி படங்கள் ரிலீஸ் ஆகிடும். பட்டாசை வாங்கிவிட்டு எல்லாம் காலைல 5 மணிக்கு எழுந்திரிச்சு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. எங்கள் வீட்டு மாத்திரம் தான் 6 மணிக்கு மேலே தான் பொழுதே விடிய எங்களுக்கு தீபாவளி ஓவராக சத்தம் கேட்குது எந்திரிப்போம்.
<laughs>
எதிர் வீட்டில் என்ன வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துப்போம், நாங்களும் வெடிச்சிக்கிட்டு இருப்போம். சாப்பிட்டு நான் கிளம்பி சினிமா போயிடுவோம். 8, 8:30க்கெல்லாம் போய் மார்னிங் ஷோ வந்துடும். மார்னிங் ஷோக்கே போயிடுவோம். 2 ஷோ சினிமா பார்த்துட்டு வருவோம்.
அதனால் தீபாவளி முடிஞ்சு போயிடும். அதனால் இந்த கொண்டாடுறதுக்கு வேலையே இல்லை. இந்த பட்டாசு வெடிக்கிறதெல்லாம் கூட அதிகமாக இல்லை. பட்டாசு அப்போ வாங்கின பட்டாசு பொங்கலுக்கெல்லாம் வெடிச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி அவ்வளோ அப்படிலாம் கிடந்தது. அதனால் எங்களுக்கு தீபாவளியை பற்றி, ஆனால் அந்த தலை தீபாவளிங்கிறத நாங்கள் அப்சர்வ் பண்ணோம்.
ம்.
வீட்டில் திருமணம் நடந்ததுன்னா அன்றைக்கி வந்து பொண்ணை வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு வருவார், அவருக்கு வரிசை கிரிசை எல்லாம் வச்சு தலை தீபாவளிக்கு நகை போடுறது, செயின் போடுறது, புது துணி எடுத்து கொடு, அதெல்லாம் இருந்தது.
அந்த வருடத்துடைய முதல் தீபாவளி.
அதுலேயும் என்னுடைய மூத்த சகோதரி வந்து சொந்தக்காரரை கல்யாணம் பண்ணிட்டதுனால அவங்க பெருசாக இது பண்ணல. அடுத்த சகோதரிக்கு தான் அந்த தலை தீபாவளி. ஏன்னா அவங்க வெளியிலேருந்து அதுலேயும் என்ன வேடிக்கைன்னா, அந்த சம்பந்தியும் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் இதெல்லாம் நாங்கள் கொண்டாடுறது இல்லை, நாங்கள் கொண்டாடுறதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து சொன்னார், நாங்கள் இதெல்லாம் கொண்டாடினது நாங்கள் திராவிட கழகமாக சேர்ந்தார்.
<laughs>
மூணாவது சகோதரிக்கு தான் தலை தீபாவளியை இது பண்ணேன். ஏன்னா அவங்க வந்து பேங்க் ஆஃபீஸர் அந்த மாதிரி இருந்தாங்க. அதனால் எங்களுக்கு இந்த தீபாவளி பற்றி நான் என்கிட்ட கேட்டுருக்கூடாது. புராண கதைகள்லாம் என்னால் சொல்ல முடியுமே ஒழிய அந்த விழாக்கள் வந்து பெருசாக. ஆனால் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஜேஜேன்னு ட்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்து வீட்டிலேருந்து பலகாரம் வர்றதும் ஏற்று வீட்லேருந்து வர்றதும், அவங்க அந்த பொண்ணுங்கள்லாம் விதவிதமாக ட்ரெஸ் பண்ணிட்டு அதெல்லாம் ஒரு இது என்னது ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் மாதிரி அதெல்லாம் நல்லாயிருக்கும்.
ம். ஜாலியா இருக்கும்.
பொண்ணுங்களை பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
<laughs>
இதெல்லாம் அந்த காலத்தில் ஸ்கூலில் ரெண்டு எல்லாத்த விட முக்கியம் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது லீவுன்னு, அதை லீவு ஜாலியாக ஒரு 2 நாள் போயிடும்.
லீவ் அதுதான். ம்.
அப்புறம் கோழி அடிப்பாங்க.
நான்வெஜ் சமைப்பாங்க அன்னைக்கு.
அது கோழி அடித்து காலையிலேயே இட்லி குருமா கோழி குருமாலாம் வச்சுருவாங்க.
ஆமா.
அதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணோம். அதெல்லாம் பண்ணி
அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க. ஆனா தீபாவளி கொண்டாட மாட்டீங்க.
அதுக்காக கும்பிட்றது கிடையாது. அதுக்காக கோயிலுக்கு போகிறதா இது பண்ணுறதா சாமி வச்சு இது பண்ணுறதா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அவ்வளோதான்.
ஓகே. இப்ப இந்த 15ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறமா தான் இந்த வெடிமருந்து பயன்பாடே தமிழ்நாட்டுக்குள்ளார வந்திருக்கு. ஸோ அது வரைக்குமே வந்து இந்த பட்டாசு இது சார்ந்த எந்த விஷயங்களும் வந்து
பட்டாசு சம்பந்தமான இலக்கிய இதெல்லாமே குறியீடுகளே இல்லையே நமக்கு.
ம்.
ஆனால் அதை சொல்கிறாங்க, அந்த அஸ்திரம் விட்டான், அந்த அஸ்திரத்தில் நான் நெருப்பு வரும், இந்த அஸ்திரத்தில் காற்று வரும், இந்த அஸ்திரம் வந்து வெடிக்கிற அஸ்திரம்னு இது ஒன்று நீங்கள் படித்ததில் பார்த்துருக்கீங்க.
இல்ல. 15ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறமா தான் வர ஆரம்பிச்சிருக்கு.
ராமாயணத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அஸ்திரம் இந்த பாசுபத அஸ்திரம் இந்த 10 இதை குத்தி கொல்லும் அப்படி தான் சொல்கிறாங்க. போய் உள்ளே வெடிக்கும்னு அவங்க சொல்லவே இல்லை.
ம்.
அது நமக்கு தெரியாது. முகலாயர்கள் வந்ததுக்கு பிறகு தான் முகலாயர்கள் தான் வெடிகுண்டையை அறிமுகப்படுத்துகிறாங்க. பாபர் அப்படி தான் ஜெயிக்கிறார். பாபர் வந்து தான் முதல் முதல் வெடி பீரங்கியோடு உள்ளே வந்தவர். நம்ம ஆளுங்க கத்தியை வச்சுக்கிட்டு நான் ஒன்றும் தேரல, பேசாமல் போயிட்டான். ரெண்டாவது ராஜபுத்திரர்களை எதுக்கு எதிர்த்து சண்டை போட்டதும் கிடையாது. அவன் பேசாமல் இருந்துட்டான். அவங்க உள்ளே வந்துட்டாங்க. அவங்க பீரியடில் தான் வான இதெல்லாம் கொஞ்சம் வெடிகுண்டுகள்லாம் வந்தது. அப்போ கூட வந்து வான வேடிக்கைகள்லாம் வச்சதா இந்திய வரலாற்றிலேயே எங்கேயுமே இல்லை.
விஜயநகர பேரரசு உள்ளார வந்ததுக்கு அப்புறமா தான் இன்னும் தீபாவளி வந்து பெருசா கொண்டாடப்பட்டுச்சு அப்படிங்கிற மாரி சொல்லப்படுது.
தமிழ்நாட்டுக்கு தென்னாட்டுக்கு வந்து இந்து மதம் வந்து பெருசாக வந்ததே வந்து விஜயநகரக்காரர்கள். சமணா இருந்த மகேந்திர பல்லவனும் சவுந்தர பாண்டியனும் சைவருக்கு மாறினா கூட ஆண்டாளெல்லாம் வந்துட்டு 12 ஆழ்வார்கள் வந்து 60 20 30 நாயன்மார்கள்லாம் வந்த பிறகும் கூட அந்த மதங்கள் பெருசாக வரல. அந்த மதங்கள் பெருசாக வரல. அது பார்த்தீங்கன்னாக்கா அப்பவும் இன்றைக்கும் அந்த சமண வழிபாடு தான் இருந்துக்கிட்டு இருக்குதே ஒழிய அந்த சமண வழிபாட்டை சைவ வழிபாட்டுன்னு மாற்றிக்கிட்டாங்க.
ம்.
கொற்றவை கிற்றவையெல்லாம் வந்து உங்களுக்கு இதில் சனாதன மதத்தில் கிடையாது. அம்மன் வழிபாடுங்கிறதெல்லாம் சனாதன மதத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லையே. அம்மனை தான் நீங்கள் எல்லாமே வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் அந்த அந்த மதமே இங்கே பெருசாக வரல. கிருஷ்ணதேவராயன் காலத்தில் தான் அது என்ன காரணமோ தெரியல, அவன் எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டாள் மேலே அவனுக்கு இருந்த பக்தியும் காதலும் இப்படி தான் சொல்ல முடியாது. அங்கேருந்து வர்றான், ஹம்பியிலேருந்து கிளம்பி ராஜபாளையத்துக்கு வந்து நிற்கிறான் ஆண்டாளை பார்க்கணும். அது ஆண்டாளுடைய பாடல்களை கேட்டுட்டு அதில் மயங்கி அவ வந்து இங்கே வந்து வர்றான், ராஜபாளையத்துக்கு வர்றான். அவன் பிறந்த இடத்தையெல்லாம் தரிசிக்கணும். அந்த கோயிலுக்கு வந்து பார்த்தா அங்கே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்த தேவதாசியை பார்த்து காதல் கொண்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கிறான். இவனே ஒரு தாசிக்கு பிறந்தவன், ஒரிஜினல் ராணிக்கு பிறந்தவன் இல்லை.
ம்.
இருக்கிற பிள்ளைங்களை, ராஜாவுக்கு பிறந்த பிள்ளைகளில் இவன் தான் புத்திசாலின்னு சொல்லிட்டு அந்த அப்போ இருந்த அமைச்சர் திம்மராஜுங்கிறவர் வந்து ஒரிஜினல் இளவரசனுங்க இருக்காங்க, ராணிக்கு பிறந்தவங்க முட்டாளுங்க. இவன் புத்தாலின்னு வச்சு இது பண்ணி கிருஷ்ணதேவராயனை ராஜா ஆக்குறாரு. ப்ரூவ் பண்ணாமல்
ம்.
வடக்குலேருந்து வந்த முஸ்லீம் இன்வேஷன் அவர் தடுத்து நிறுத்திவிட்டாங்க. பீஜப்பூர் சுல்தான்கள், பாமினி சுல்தான்லாம் தண்ணி காட்டிவிட்டான். ஆனால் தான் முகலாய சாம்ராஜ்யம் கீழே வர முடியாமல் நின்னதுக்கு காரணம் வந்து கிருஷ்ணதேவராயன். அப்போ வந்து அவனால் கொண்டு வந்து வரப்பட்டவர்கள் தான் ராஜபாளையத்தில் இருக்கிற ராஜுக்கள். இவங்கெல்லாம் அப்போ வந்து இறங்கினவங்க தான். திருமண நாயக்கர் எல்லாம் அந்த டைமில் வந்தவங்க தான். அவருடைய தூதர்களாக வந்து இறங்கி அவங்க ஆட்சி பண்ணாங்க. ராணி மங்கம்மா, திருமண நாயக்கர், விஸ்வநாத நாயக்கர் இவங்கெல்லாம் அப்போ வந்தவங்க தான். அதை கிருஷ்ணதேவராயன் காலத்துக்கு அப்புறம்தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விழாக்கள்லாம் வர ஆரம்பிக்கும். அப்போவும் கூட தீபாவளியை பற்றி பெருசாக இல்லை. இன்றைக்கி நீங்கள் சவுத்தில் போனீங்கன்னா தீபாவளிங்கிறதுக்காக எந்த கோயில் இதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. பொங்கல் தான் எல்லோரும் வந்து இது பண்ணிட்டு இது பண்ணுவாங்களே ஒழிய, இன்றைக்கி வளர வளர கொஞ்சம் பெரிய இடத்துல எல்லாம் வந்து தீபாவளி பெருசாக கொண்டாடுறதும், விவசாயம் அழிய ஆரம்பிச்சது, விவசாயம் இது பொங்கல் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சது. அறிவியல் வளர்ச்சி வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் டிராக்டர்லாம் வந்ததுக்கப்புறம் மாட்டு பொங்கலுக்கெல்லாம் மரியாதை உட்காந்து. அப்போவும் கூட நீங்கள் பார்க்குறீங்க, இவ்வளோ பெருசாக சொல்கிறீங்க, காணும் பொங்கல் அன்றைக்கி பீச் எப்படி இருக்குது பார்க்குறீங்க, ரொம்ப வலியுது இல்லை. அந்த கரிநாள்னு சொல்லுவாங்க காணும் பொங்கல். எங்கள் சேலத்தில் ஜல்லிக்கட்டெல்லாம் சொல்கிறாங்க. எங்கள் சேலத்தில் நடந்த ஜல்லிக்கட்டு எவனுக்கு தெரியும்? அலங்காநல்லூருங்கிறான். சேலத்தில் கரிபெருமாள் கரட்டில் நடந்த ஜல்லிக்கட்டு அதை விட ஃபேமஸ். இவனுக்கு விளம்பரப்படுத்திக்கிட்டாங்க. நாங்களாம் போய் அந்த ஜல்லிக்கட்டில் நிற்போங்க பசங்களை. மலை அடிவாரம், கரிபெருமாள் கரட்டு அடிவாரம், பெருமாள் கோயில் அடிவாரத்தில் அவுத்து விட்டு இது பண்ணுவாங்க. பயங்கரம் ரேக்லா ரேஸும் அது இதுவும் ஆர்ப்பாட்டமாக இருக்கும். இது அது பொங்கல் அப்போ. அதனால் தீபாவளிங்கிறது வந்து அது புத்தாடை கொடுத்து பட்டாசு வெடிக்கிறது தான் அது வந்து மிகப்பெரிய கிக்கு. சின்ன பசங்களாக இருக்கும்போது பட்டாசு வெடிக்கிறது ஒரு பெரிய கிக்கு. அதனால தான் அந்த சின்ன பசங்களுக்கு வந்து தீபாவளி பெரிய பண்டிகையாக இருக்கும்.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.